ஆலயத்திற்கு அஸ்திபாரம் இடித்து போடப்பட்ட ஆலயத்திற்கு அஸ்திபாரம் போடப்படுகிற சூழ்நிலைகளை பார்க்கிறோம். அப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் இது எப்படி ஆகும் என்று சொல்லி ஒரு பக்கத்துல இருக்கிறார்கள். அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். அதுல 6வது வசனத்துல வாசிக்கும் பொழுது, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டு அப்படியே ஆண்டவர் பேசிட்டே வருவாரு. பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமியாவாய், தலைக்கல்லை அவன் கொண்டு வருவான், அதற்கு கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக என்று ஆசாரியர்கள் ஆர்ப்பரிப்பார்கள் என்றார். இது சொல்லி வரும் பொழுதுதான் கீழே அங்க 10வது வசனத்துல சொல்றாரு, அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம்? சில காரியங்கள், எந்த ஒரு காரியமும் எடுத்த உடனே பெரிய பூமா வந்துடுறது கிடையாது. ஒரு அற்பமான ஆரம்பமாகத்தான் இருக்கும், ஒரு சின்ன ஆரம்பம். ஆனால் அந்த அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம்? ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில சில செய்ய அப்படியே பொறுமையா தொடங்குவார். அந்த தொடங்குகிறதை நாம் அற்பமா எண்ணக்கூடாது. இதெல்லாம் ஒரு விஷயமா இதை வச்சு, அதாவது பொதுவா சொல்லுவாங்க, மிகப்பெரிய ஒரு தேவைகள் இருக்கும்போது ஒரு சின்ன வாசல் ஆண்டவர் திறந்தது மாதிரி தெரியும், ஒரு சின்ன காரியம் நடக்கிற மாதிரி இருக்கும். உடனே நமக்கு ஒரு மனசுல ஓடும், யானை பசிக்கு இந்த சோளப்பொரி பத்துமா அப்படின்ற மாதிரி. ஆண்டவர் சில காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்யறதுக்கு பெருசா செஞ்சுதான் செய்யணுன்ற அவசியமே கிடையாது. நாகமானுடைய வாழ்க்கையில நாம் அதை கற்றுக்கொள்ள வேண்டும். எலிசாவினிடத்திலே வருகிறார். வந்த பொழுது எலிசா வரவே இல்லை, வெளியே எட்டி கூட பார்க்கல என்னன்னு. அங்க நாகமான் தன்னுடைய குஷ்டம் நீங்கி சுகமாகுவதற்காக வந்திருக்கும் பொழுது எலிசா சொல்லி விடுறாரு, போய் யோர்தான் நதியில 7 முறை முழுகி எந்திரிச்சு போ அப்படின்னு சொன்ன உடனே நாகமானுக்கு பயங்கர கோபம் வருது. என்னை தொட்டு சுகமாக்குவார்னு பார்த்தேன், அவர் பாட்டுக்கு யோர்தான் நதியில போய் குளிச்சுட்டு போன்னு சொல்றாரு. பர்பரா நதியை விடவா இந்த யோர்தான் நதி ரொம்ப சுத்தமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோவப்படும் போது அவர்கிட்ட இருந்த சாரதி சொல்றாரு, அவர் பெரிய காரியத்தை சொல்லியிருந்தா நீ செய்வீரா செய்ய மாட்டீரா? செய்வீர் அல்லவா? பெரிய காரியத்தை சொல்லலையே, ஒரு சின்ன காரியத்தை தானே சொன்னாரு, செய்யுங்களேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன உடனே அவன் போய் 7 முறை முழுகிறான். முழுகி வரும்போது அவனுடைய மாம்சம் குழந்தையினுடைய சரீரத்தை மாம்சத்தை போல மாறினது. அந்த குஷ்டெல்லாம் நீங்கி சுகமடைந்தான் என்று வேதம் சொல்லுகிறது.
இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பெரிய பிரச்சனைக்கு சின்ன வாசலை முதல்ல திறந்து விடுவார். ஒரு சின்ன ஒரு அடையாளத்தை காண்பிப்பார். ஒரு சின்ன காரியம்தான். ஆனால் இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு இந்த சின்ன காரியத்தை செய்தால் நமக்கு பிரச்சனைகளுக்கு முடிவு வந்து விடுமா அப்படின்னு பல நேரங்கள் நமக்கு கேள்விகள் எழும்பும். ஆனால் ஒரு அற்பமான ஆரம்பத்தை தான் கர்த்தர் ஆரம்பிப்பார். அற்பமான ஆரம்பத்தை அசட்டை பண்ணலாமா? யார் அசட்டை பண்ணலாம்? ஒருத்தர் அசட்டை பண்ணக்கூடாது. கர்த்தர் ஒன்றை தொடங்கும் போது அதை நாம் அசட்டை பண்ணக்கூடாது. இன்னைக்கு பொதுவாகவே எல்லாருடைய மனநிலைமைகளிலும் இருக்கிறது பிரம்மாண்டம் என்ற ஒன்றுதான். எந்த ஒன்னையும் ரொம்ப பிரம்மாண்டமா அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மாண்டமா வர்றது பிரம்மாண்டமாவே போயிடும். அப்படி எல்லாம் கர்த்தர் ஆரம்பிக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய காரியங்கிட்ட அப்படி பொறுமையா ஆரம்பிப்பார். சில பிரச்சனைகளுக்கு முடிவுக்கு ஒரு சின்ன துளிர் தான். ஒரு மிகப்பெரிய விருட்சம் அது வளர்வதற்கு முன்பாக ஒரு சின்ன ஒரு துளிரை தான் விடுகிறது. அந்த சிறு துளிர் தான் வளர்ந்து பெருகி மிகப்பெரிய விருட்சமாய் மாறுகிறது. அது மிகுந்த கனிகளை கொடுக்கக்கூடிய விருட்சங்களாய் மாறிவிடுகிறது. எடுத்த உடனே நேத்து விதை போட்டது இன்னைக்கு, அதாவது ஸ்கூல்ல படிக்கும்போது மேஜிக் பீன்ஸ்ன்னு ஒரு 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 கதை உண்டு ஒன்று வரும். போட்ட உடனே அந்த விதை அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அப்படியே வானத்து வர போயிடும். அந்த மாதிரி இல்லை, சில காரியங்களில கர்த்தர் நமக்கு பொறுமையை கற்றுக் கொடுப்பார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரனா இருந்து 30 வயது வரை அவர் பொறுமையாக இருக்கிறதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஆரம்பித்திருக்கிற அந்த ஒரு அற்பமான ஆரம்பத்தின் நாளை நாம் அசட்டை பண்ணக்கூடாது. சின்ன காரியத்தை நமக்கு துவக்கி கொடுக்கும்போது இது ஒரு சாதாரண காரியம் தானே, நாம் அதிலும் ஜாக்கிரதையாய் நாம் செயல்பட தொடங்கும் பொழுது கர்த்தர் அதை ஆசீர்வதிக்க தொடங்குவார். யோசேப்பினுடைய வாழ்க்கையில எடுத்த உடனே அப்படியே போய் பெரிய இன்சார்ஜில் தூக்கி உட்கார வைக்கல. தாவீதினுடைய வாழ்க்கையில எடுத்த உடனே அப்படியே மேல கொண்டு போய் வைத்து விடவில்லை. யோசேப்புக்கு ஆண்டவர் தரிசனத்தை கொடுத்த உடனே வேலையை ஆரம்பிச்சிடுறார். முதல்ல சின்ன டார்கெட், அங்கே கொண்டு போய் போர்த்திபார் வீட்டுல அடிமையா தான் போடுறார். அடிமையா இருக்கும் போதும் அவர் உண்மையா இருக்கிறார். அங்கே உயர்ந்த இடத்தை அலங்கரிக்கிறார். அப்ப பெரிய ஆளான அங்கேயும் அந்த போத்திபார் வீட்டுல பெரிய ஆளானதுக்கு அப்புறமும் ஒரு டெஸ்ட், அதுலயும் வெற்றி பெறுகிறார். சிறைச்சாலைக்குள்ளேயும் உண்மையா இருக்கிறார். அங்கே அதற்கு அடுத்த உயர்வாய் இருக்கக்கூடிய தனக்கு காண்பிக்கப்பட்ட தரிசனத்திற்கு நேராய் அவர் கொண்டு செல்லப்படுகிறார். அவருடைய பெற்றோர்களும் அவருடைய சகோதரர் வந்து வணங்கத்தக்கதாக.
ஆகவே நம்முடைய வாழ்க்கையில அற்பமான ஆரம்பத்தின் நாளை நாம் அசட்டை பண்ணக்கூடாது. கர்த்தருக்கு மகிமையுண்டாகட்டும். தாவீதினுடைய வாழ்க்கையிலே பாருங்கள், அங்க அபிஷேகம் பண்ணப்பட்ட உடனே அப்படியே உடனே ராஜாவை போய் உட்காரல. அபிஷேகம் பண்ணப்பட்டார். அபிஷேகம் பண்ணப்பட்ட உடனே அங்கே தனக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு காரியத்திலும் அவர் செயல்படத்தான் செய்கிறார். தாவீதினுடைய வீட்டிலே, சவுலினுடைய வீட்டிலே தாவீது அந்த சத்துருவை துரத்துறதுக்கு இசை வாசிக்கிறார். அவர் எது கூட்டு போனாலும் அந்த வேலையை கரெக்டா செஞ்சுக்கிட்டு இருக்கார். கோலியாத்தை முறியடிக்க அந்த இடத்துல அவருக்கு ஆண்டவர் கொடுத்ததை அவர் சரியாய் பயன்படுத்தி கொள்ளுகிறார். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் அற்பமாய் காணப்படுகிற ஒவ்வொரு காரியத்தையும் நாம் அசட்டை பண்ணிவிடக்கூடாது. ஆகவேதான் அற்பமான ஆரம்பத்தின் நாளை அசட்டை யார் அசட்டை பண்ணலாம்? வேதம் சொல்லுகிறது, சில காரியம் அற்பமா தான் இருக்கும், ஆரம்பம் அற்பமா இருக்கும், முடிவு சம்பூர்ணமா இருக்கும். யோபு சொல்லுகிறார், ஆரம்பம் அற்பமா இருக்கும், ஆனா முடிவு சம்பூர்ணமா இருக்கும். நாம் அற்பமான காரியங்களை பார்க்க கூடாது. ஆண்டவர் அற்பமா ஆரம்பிச்சாலும் அந்த இடத்துல மகிமையா இருப்பார். சின்னதா இருக்கும், பெரியதா இருக்கும். ஆண்டவர் செய்த காரியத்துல நாம் ஜாக்கிரதையா இருப்போமானால், அவர் திறந்து கொடுக்கிற சிறு வாசலையும் ஜாக்கிரதையாய் நாம் பிடித்து ஏறுவோமானால் மிக சிறந்த இடத்திற்கு, உயரமான இடத்திற்கு நம்மை உட்கார வைக்க வல்லவராயிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, எளியவனை அவர் தூக்கி எடுக்கிறவர், குப்பையிலிருந்து தூக்கி எடுக்கிறவர், புழுதியிலிருந்து தூக்கி எடுக்கிறவர். அவர்களை கொண்டு போய் பிரபுக்களோடு ராஜாக்களோடு உட்கார வைக்கிற தேவன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகவே ஆண்டுடைய வார்த்தையின்படி இன்றைக்கும் ஆண்டவர் சொன்னார், சகரியா 4:10 அற்பமான ஆரம்பத்தினாலே யார் அசட்டை பண்ணலாம்? அற்பமான ஆரம்பத்தினாலே யார் அசட்டை பண்ணலாம்? ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற சின்ன காரியமா இருக்கட்டும், பெரிய காரியமா இருக்கட்டும், நீங்கள் அதை அசட்டை பண்ணாதிருங்கள். அற்பமான ஆரம்பத்தினாலே யார் அசட்டை பண்ணலாம்? நீங்கள் எந்த ஒன்றிலும் அசட்டை பண்ணாதிருங்கள். ஆண்டவர் அற்பமா ஆரம்பிக்கிறார், இது அற்பம் தானே அப்படின்னு நினைக்காதீங்க. கர்த்தர் சில இடங்கள் அற்பமாய் ஆரம்பிக்கிறது, அது ஆச்சரியமான முடிவுகளுக்கு நேராய் போய் நிற்கும். அது ஆச்சரியமான ஆசீர்வாதங்களை கொண்டு வந்து சேர்க்கும்.